Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வு குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பிஜிடிஆர்பி வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் ஓவராலாக மாவட்ட வாரியாக 1915 காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எந்தெந்த ஸ்கூலில் வந்து வேக்கண்ட் வந்து இருக்குது பிஜி டீச்சர்ஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அரசு பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திட்டமிட்டபடி ஆகஸ்ட் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் நவம்பர் மந்த் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் விட்டு நவம்பரில் வந்து எக்ஸாம் நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இது குறித்து என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட 1915 காலி பணியிடங்கள் முதுகலை ஆசிரியர்கள் வந்து தேவைப்படுறாங்க. நவம்பரில் தேர்வு நடத்தப்படும். வருடாந்திர தேர்வு அட்டவணையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும். தேர்வு நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை ஆசிரியர் பணிகளுக்கு கூடுதல் காலி பணியிடங்கள் கேட்கப்பட்டுள்ளது. எனவே காலி பணியிடங்களோட எண்ணிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. புதிய பாடத்திட்டத்தின் படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுங்கிறது நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இப்போ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வேக்கண்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பிஜி டீச்சர்ஸ்க்கு முதுகலை பட்டதாரி முதுகலை ஆசிரியர்களுக்கு வந்து எவ்வளோ வேக்கண்ட் வந்து இருக்குது அதையும் பார்த்துடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓவராலாக பிஜி டீச்சர்ஸோட வேக்கன்சிஸ் வந்து இருக்குது டிஸ்ட்ரிக்ட் வைஸாக. இப்போ அரியலூர் கொடுத்துருக்காங்க. அரியலூரில் பிளாகு, அதே மாதிரி எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்ட், ஸ்கூல் நேமு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது சப்ஜெக்ட் வைஸாக அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட எவ்வளோ வேக்கண்ட் வந்து இருக்குது ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டோட்டலாக 1915 வேக்கண்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே பிஜி டீச்சர்ஸோட வேக்கண்ட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பிஜிடிஆர்பி இந்த இயர் இருக்குது, தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. வேக்கண்ட் பொறுத்த வரைக்கும் 2000 இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பிஜிடிஆர்பி ரிலேட்டடாக நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க.